வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் கழிச்சு பாஜகவுடைய பெண் எம்பி பிரக்யா சிங் தாகூர் அவர்களை ரிலீஸ் பண்ணி இன்னைக்கு என்ஐஏ உடைய சிறப்பு நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்குது. நீதிபதி லஹோயித் அப்படின்றவர் தான் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. இந்த தீர்ப்பை பார்த்து ஒட்டுமொத்த நாடே அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கு. அதாவது என்ஐஏ அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்பு புலனாய்வு அமைப்பே இவங்களுக்கு தீவிரவாத தடுப்பு சட்டம் இருக்கு பாத்தீங்களா, இதுல செக்ஷன் பதினாறு படி கண்டிப்பா உச்சபட்ச தண்டனை நீங்க கொடுத்தே ஆகணும் அப்படின்ற அறிவிப்பை கொடுத்த பின்பும் கூட இவங்களுக்கு இப்படி ஒரு விடுதலையை இந்த எந்த அடிப்படையில இவங்க கொடுத்தாங்க? இதை விட அதிர்ச்சி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேத்து மாநிலங்களவையில அமித்ஷா அவர்கள் இந்த தீர்ப்பு வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடியே காங்கிரஸை பார்த்து அவர் ஒரு வார்த்தை சொல்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, manufacturing the theory of the saffron terror, I am proud to say no Hindus can ever be a terrorist அப்படின்னு சொல்றாரு. அப்போ என்ன தீர்ப்பு வரப்போறது அப்படின்றது இவருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கா, இல்லை இந்த தீர்ப்பு தான் வரணும் அப்படின்னு முன்னேற்பாடா ஏதாவது செய்யப்பட்டிருக்கா? அப்படி இல்லைன்னா இந்த ஸ்டேட்மெண்ட்டை ஏன் அவர் சொல்றார்? அதாவது இந்துக்கள் யாருமே தீவிரவாதியா இருக்க மாட்டாங்க, பயங்கரவாதிகளா இருக்க முடியாது, இதை நினைச்சு நான் பெருமைப்படுறேன்னு இந்த ஸ்டேட்மெண்ட்டை ஏன் சொல்றாங்க? காங்கிரஸை பார்த்து நீங்க தான் வாக்குக்காக இந்த மாதிரி ஒரு காவி பயங்கரவாதம் இருக்கு அப்படின்றத உற்பத்தி பண்றீங்க, அப்ப அந்த மாதிரியான வேலைகளை காங்கிரஸ் தான் செய்யுதுன்னு இந்த பதிவை அவர் ஏன் பண்றாரு? அப்ப முன்னாடியே அவருக்கு தெரிஞ்சிருக்கு இல்லையா, இந்த மாதிரியான தீர்ப்பு தான் வெளிவரப்போகுது. யார் இந்த பிரக்யா சிங் தாகூர்? ரெண்டாயிரத்தி எட்டுல malegaon அப்படின்ற இடத்துல ஒரு மிகப்பெரிய குண்டு வெடிப்பு நடக்குது. இந்த குண்டு வெடிப்பு முதல் தடவையா அப்படின்னு கேட்டா அதுதான் இல்ல, ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு மிகப்பெரிய குண்டு வெடிப்பு நடக்குது. அந்த குண்டு வெடிப்புல கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு பேர் இறந்து போறாங்க. சோ இதுக்கான விசாரணை தொடங்கப்படுது. நம்ம எல்லாருக்குமே தெரியும் பாஜக என்ன செய்யும், ஏதாவது குண்டு வெடிப்பா தீவிரவாதமா உடனே முஸ்லீம்களை டார்கெட் பண்ணுவாங்க. ஸோ அப்படிதான் ரெண்டாயிரத்தி ஆறுலயும் இவங்க என்ன பண்றாங்கன்னா முஸ்லீம்களை டார்கெட் பண்ணி அவங்களை கைது பண்றாங்க. கிட்டத்தட்ட ஏழு பேரை மட்டும் அவங்க டார்கெட் பண்ணி கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவங்க வந்து பெயில்ல வராங்க. கடைசியா இந்த கேஸ் இருக்கு பாத்தீங்களா, இந்த குண்டுவெடிப்பு கேஸ் ரெண்டாயிரத்தி ஆறுல ஆனது. இது ரெண்டாயிரத்தி பதினாறுல விசாரணை முடிஞ்சு நீதிமன்றத்துல தீர்ப்புக்காக வந்து நிக்குது. அந்த தீர்ப்பு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்ல இந்த குண்டுவெடிப்பு வழக்குக்கும் அந்த இஸ்லாமியர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்ற ஒரு தீர்ப்பு வருது. அப்ப விசாரணையில என்ன தெரிய வந்திருக்கு, இவங்களுக்கும் அந்த குண்டு வெடிப்புக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா குற்றம் என்ன சாட்டப்பட்டிருக்குன்னா, இவங்க தான் உடனே முஸ்லீம்ங்க தான் இந்த குண்டு வெடிப்புனா முஸ்லீம்ஸ் தான் பண்ணுவாங்க அப்படின்னு பண்ணிருக்காங்க. சரி, இப்ப ரெண்டாயிரத்தி ஆறுல இதை யாரு பண்ணாங்க அப்படின்றத ஒரு தெளிவான முடிவை இவங்க கண்டுபிடிக்க முடியல. அப்ப இது யாரு இதுல சம்பந்தப்பட்டிருக்கா அப்படின்றத இவங்க எப்ப கண்டுபிடிக்கிறாங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி எட்டு குண்டு வெடிப்புக்கும் இந்த பிரக்யா சிங் தாகூர் இருக்காங்க இல்லையா, அதாவது பாஜகவுடைய எம்பி, இவங்களுக்கும் என்ன கனெக்ஷன், எதை வச்சு இவங்க கண்டுபிடிக்கிறாங்க, இவங்க இதுல சம்பந்தப்பட்டு இருக்காங்க அப்படின்றத. இந்த பிரக்யா சிங் தாகூர்ன்றாங்க முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் உடைய மாணவர் அமைப்பான ஏபிவிபி இருக்கு பாத்தீங்களா, இதுல ஆரம்பத்துல இருந்தே அவங்க மாணவர் பருவத்துல இருந்தே இதுல இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க வந்து ஆர்எஸ்எஸ் உடைய துணை அமைப்பான அபினவ் பாரத் அப்படின்ற இதுலயும் இந்த இருந்திருக்காங்க. இந்த அபினவ் பாரத்ல இவங்க அந்த கேர்னல் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்களோட சேர்ந்துதான் சில திட்டங்கள் இவங்க தீட்டினாங்க. இதுல இவங்க கிடைச்ச இந்த நிதி இருக்கு பாத்தீங்களா, அதாவது இந்த அபினவ் பாரத்தை இவங்க நடத்தி இது மூலியமா கிடைக்கப்பட்ட நிதியை வச்சுதான் இந்த குண்டு வெடிப்புக்கே இவங்க திட்டமிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கான கூட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கு. இந்த கூட்டங்களுக்கு நிறைய போய் நிறைய பேர் போய் இது எப்படி நடத்தலாம், யார் யாருக்கு என்ன பொறுப்பு, இது எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், எந்த ஏரியால இதை நடத்தலாம், யார் தூக்கலாம், குறிப்பா முஸ்லீம்ஸ்கள் அதிகமா இருக்கக்கூடிய இடங்கள், தர்காக்கள், இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம இதை பிளான் பண்ணி அடிக்கலாம்னு பல கூட்டங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுக்கு இவங்க தலைமை தாங்கி இருக்கிறாங்க அப்படின்றத குறிப்பிட்ட விஷயம். அதுக்கு பல சாட்சிகளும் முன் வந்து சொன்னாங்க. ஆர்எஸ்எஸ் அமைப்பு செய்த சில சாமியார்களும் சிலர் முன் வந்து நாங்க ஆமா இவங்க அந்த மாதிரி ஒரு கூட்டம் நடத்தினாங்க, அதுக்கு நானும் போயிருந்தேன், அதுக்கு இவங்க தலைமை தாங்கினது உண்மைதான் அப்படின்ற சாட்சிகளும் முன் வந்து சொல்லியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம ஒரு முக்கிய குற்றச்சாட்டு இவங்க மேல வைக்கப்படுது. அந்த குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த குண்டு வெடிப்புல ரொம்ப முக்கியமா பார்க்கப்பட்டது அந்த டூ வீலர் பைக். அதாவது அந்த பைக்கோட பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்எம்எல் ஃப்ரீடம் மோட்டார் சைக்கிள் அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா, இதுலதான் அந்த வெடிகுண்டு கட்டப்பட்டு இருந்தது. ஸோ இந்த மோட்டார் சைக்கிள் தான் அடிப்படை காரணம். ஏன் அப்படின்னா இந்த மோட்டார் சைக்கிள் யாருடையது அப்படின்னு கண்டுபிடிக்கப்படுதுன்னா பிற்பாடு இந்த எம்பி, இந்த பெண் எம்பியோட மோட்டார் சைக்கிள் அப்படின்றத கண்டுபிடிக்கப்படுது. ஸோ இதை வச்சுதான் இவங்களை வந்து என்ன பண்றாங்க, அரெஸ்ட் பண்றாங்க. இது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி ஆறுல இந்தியா பாகிஸ்தான் இடையே இருந்த ட்ரெயின் இருக்கு பாத்தீங்களா, சஞ்சூத் எக்ஸ்பிரஸ், இந்த எக்ஸ்பிரஸ்ல நடந்த குண்டுவெடிப்பு மற்றும் ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய அஜ்மீர் தர்காவில் நடந்த குண்டுவெடிப்பு, ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய மெக்கா மஸ்ஜித்ல நடந்த குண்டுவெடிப்பு, இதே இல்லாம ரெண்டாயிரத்தி எட்டுல இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா இந்த குண்டுவெடிப்பு ரெண்டாயிரத்தி ஆறுல நடந்த குண்டுவெடிப்பு, அதாவது ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டுக்குள்ள நடந்த இந்த குண்டுவெடிப்புக்கு நாங்க பொறுப்பேற்றுக்கிறோம், இஸ்லாமிய ஜிகாதிகளுக்கு எதிராக நடத்தப்பட்ட குண்டுவெடிப்பு இது அப்படின்னு அசீம் ஆனந்த் அப்படின்றவர் வந்து ஒப்புதல் வாக்குமூலமும் கொடுக்கிறார். ஆனா இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா இவங்க எல்லாம் பிற்பாடு பிறல் சாட்சியா மாறுறாங்க. கிட்டத்தட்ட முன்னூத்தி இருபத்தி மூணு பேர் வந்து இந்த கேஸ்ல விசாரணை பண்றாங்க. அதுல முப்பத்தி மூணு பேர் வந்து பிறல் சாட்சியா போயிடுறாங்க. இருந்தாலும் மீதி இருக்க இருநூத்தி தொண்ணூறு பேரை வந்து அவங்க சாட்சியா தான் எடுத்துக்கிறாங்க. இப்ப இத்தனை சாட்சிகள் சொல்லி தீவிர, அதாவது ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாட் இருக்கு பாத்தீங்களா, இவங்களே வந்து விசாரணை பண்றாங்க. அவங்க விசாரணை பண்ணி இவங்களாம் தான் காரணம். ஏன்னா இந்த பைக்கு அவங்க சொன்னால இல்லையா, அந்த வெடிமருந்து நிரப்பப்பட்ட பைக்கு தான் வெடிச்சுது அப்படின்னு சொல்லலையா, இந்த பைக்கு இந்த பெண் எம்பி இதுன்னு அவங்க தான் சொல்றாங்க. ஸோ இந்த விசாரணையில இவங்களுக்கும் சொல்லப்பட்ட பிறகு இப்போ இது அதை வந்து மறுக்கிறாங்க. யாருன்னா என்ஐஏ உடைய நீதிமன்றம் மறுக்குது. என்ன மறுக்குதுன்னா, நீங்க இந்த மாதிரி ஒரு வெடிகுண்டு நடந்ததுன்னு ப்ரூஃப் பண்ணிட்டீங்க, இதுல இத்தனை பேர் செத்தாங்கன்னு ப்ரூஃப் பண்ணிட்டேன், இத்தனை பேர் படுகாயம் அடைஞ்சிட்டாங்கன்னு நீங்க ப்ரூஃப் பண்ணிட்டீங்க. ஆனா இவங்க தான் செஞ்சாங்கன்னு நீங்க ப்ரூஃப் பண்ணல. அதுக்காக அவங்க சொல்ற காரணம் இருக்கு பாருங்க, அந்த காரணத்தை கேட்கும் போது தான் நம்ம வந்து ஒரு டெமோக்ரஸி கண்ட்ரியில வாழ்றோமா அப்படின்ற அச்சமே வருது. இனியும் நீதித்துறையும் காவிமயம் ஆகிட்டு இருக்கோ அப்படின்ற ஒரு பெரிய அச்சம் நம்மளுக்குள்ள ஏற்படுது. அவர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பெண் எம்பி இருக்காங்க இல்லையா, பிரக்யா சிங் தாகூர், இவங்க ஒரு துறவி. அதாவது இவங்க ரெண்டு வருஷம் இந்த குண்டு வெடிப்பு நடக்கிறதுக்கு ரெண்டு வருஷம் முன்னாடியே அவங்க வந்து ஒரு துறவி நிலையத்துக்கு போயிட்டாங்க. ஒரு துறவி தனக்கு சொந்தமா எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பைக் எப்படி அவங்களுக்கு சொந்தமாக முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியை, அதாவது அடிப்படை வாதமா கூட நம்மளால அதை எடுத்துக்க மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு இது முன்னிறுத்தி இவங்களுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. காரணம் என்ன, அந்த பெண்மணி வந்து அவங்க துறவி, அதனால அந்த பைக்கை அவங்க வித்துட்டாங்க. ஸோ அதனால நீங்க இதை அதையும் பொருத்தி பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அந்த குண்டு வெடிப்புல சிக்கின அந்த பைக்கு நம்பர் பிளேட் மாத்திருக்காங்க, இப்போ வேற நம்பர் பிளேட் இருக்கு. ரெண்டாவது அந்த இன்ஜின், வண்டியோட இன்ஜினோடைய நம்பர் அழிக்கப்பட்டிருக்கு, சேஸ் நம்பர் அழிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஏன் அழிக்கப்பட்டிருக்குன்னு கேட்டா, இல்ல இல்ல அது குண்டு வெடிப்புல அழிஞ்சு போச்சு. எனக்கு தெரிஞ்சு எந்த குண்டு வெடிப்புலையும் கரெக்டா சேஸ் நம்பர் இன்ஜின் நம்பரை வந்து அழிஞ்சு போகும் அப்படின்றத இந்த நியூஸ்ல தான் நான் கேள்விப்படுறேன். ஸோ இதை அவங்க சொல்றாங்க, இதெல்லாம் அழிஞ்சு போச்சு, அப்ப எந்த ஆதாரத்துல நீங்க வந்து இந்த குறிப்பிட்ட நபருடைய வண்டின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. ரெண்டாவது அந்த அம்மாவும் சொல்லியிருக்காங்க, இல்ல இல்ல நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது இந்த குண்டு வெடிப்பு நடக்கிற ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த வண்டியை நான் வித்துட்டேன், ஸோ எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. அப்போ வண்டியை வித்துட்டா பொதுவாக அடிப்படையா இப்ப நான் இருக்க ஒரு சாதாரண ஆள், நான் ஒரு வண்டி வித்தா கூட என்ன பண்ணுவேன், உடனே அந்த நம்பர் அந்த நேம் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவேன். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஒரு வண்டியை விற்கிறோம்னா நாளைக்கு அது எக்கு தப்பா எங்கேயாவது மாட்டிச்சுன்னா அப்போ நம்ம பேர்ல தான் அந்த பழி வரும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ நீங்க ஒரு எம்பியா இருக்கீங்க, அதுவும் பாராளுமன்றத்துடைய டிஃபென்ஸ் கமிட்டிலே நீங்க வந்து ஒரு மெம்பரா இருந்த ஆள் நீங்க. அப்போ உங்களுக்கு அந்த அறிவு கூடவா இருந்திருக்காது, நம்ம ஒரு வண்டியை வித்தா அதுக்கான பேரை மாத்தணும், நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணணுன்ற அறிவு கூடவா இருந்திருக்காது. ஆனா அவங்க அப்படிதான் சொல்றாங்க கோர்ட்ல, இல்ல இந்த அம்மா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த வண்டியை வந்து வித்துட்டாங்க, ஸோ அப்படி விற்கப்பட்ட யாரோ ஒருத்தர் பண்ணதுக்கு இந்த அம்மா பேர்ல இருந்ததுக்காக மட்டுமே அவங்களையும் இவங்களையும் நீங்க கனெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க நிரபராதி, நீங்க அதாவது ப்ராசிக்யூட்டர் வந்து இதை நிரூபிக்க தவறிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த ப்ராசிக்யூட்டர் அப்படின்னு பேசும்போது அந்த தரப்புல இருந்து ஒரு அதிர்ச்சி கல கலப்பக்கூடிய ஒரு பகீர் நியூஸ் வருது. அதாவது இந்த கேஸுக்கு அரசு தரப்புல இருந்து ரோஷினி சாலின் அப்படின்ற வந்தா வாதாடி இருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு தான் வந்து மாத்தப்படுது. ஃபர்ஸ்ட் ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாட் இருக்கு பாத்தீங்களா, இவங்க தான் விசாரிச்சிருக்காங்க, இவங்க தான் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த பைக் இங்க இருந்தது, இது இந்த இன்னாருடைய பைக்கு, இது மட்டும் இல்லாம இங்க இந்த கர்னல் இருக்காரு பாத்தீங்களா, அவரு ஜம்மு காஷ்மீர்ல இருந்து இருந்த போதும் இந்த மாதிரியான ஒரு அட்வான்ஸ் எக்ஸ்ப்ளோசிவ், அதாவது ஆர்டிஎக்ஸ் மாதிரியான வெடிப்பொருளை வந்து இவர் தான் கலெக்ட் பண்ணி வச்சு இவர் தான் அசம்பிள் பண்ணி அந்த வண்டியில செட் பண்ணி வெடிக்க வச்சிருக்காரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு அவங்க மீது வைக்கப்படுது. இது பிற்பாடு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த மாதிரியான சிறப்பு புலனாய்வான என்ஐஏக்கு வந்து மாற்றப்படுது. இந்த என்ஐஏக்கு மாற்றப்பட்ட கொஞ்ச நாள்ல, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி அவர் அவர்களுடைய அரசு வந்து அங்க வருது. மோடி அவர்கள் வந்து பதவிக்கு வரார். மோடி அவர்கள் பதவிக்கு வந்த உடனே ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டு இவங்களை வந்து நீங்க பெயில்ல எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம அந்த நேரத்துல இந்த வழக்கறிஞர் சொன்ன இல்லையா ரோஹிணி சாலினி, இவங்களுக்கு வந்து இவங்க ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த என்ஐஏ ஒரு சிறப்பு ஆபீசர் அதிகாரி வந்து சொல்லியிருக்காங்க, அந்த நபரிடம், அதாவது அந்த பெண் எம்பியிடம் நீங்க ரொம்ப கோ சாஃப்ட், அதாவது கொஞ்சம் மென்மையா நடந்துக்கோங்க அவங்க கிட்ட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் அப்படின்னு சொல்லப்படுது, அதுவும் பயங்கரவாதி அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா, அவங்க கிட்ட நான் எதுக்கு வந்து சாஃப்டா போகணும், இவங்க என்ன பண்றாங்க, ஸோ இந்த மாதிரி நான் அவங்களுக்கு அடி பணியிலன்ற ஒரே காரணத்துக்காக எந்த எதுவுமே சொல்லாம எந்த ரீசனுமே இல்லாம திடீர்னு என்ன அந்த கேஸ்ல இருந்து அவங்க விளக்குறாங்க. அது மட்டும் இல்லாம என்ஐஏல இருந்தே அவங்கள வந்து மாத்தி இருக்காங்க. ஸோ இது வந்து என்ன தெரியுது, ஸோ மோடி கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்கு, பின்னாடி இருந்து ப்ரெஷர் கொடுத்துருக்கு இவங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவங்களுக்கு ஆதரவா அந்த வழக்கறிஞரை பணிஞ்சு போக சொல்லியிருக்காங்க, பணிஞ்சு போல, அதனால அந்த அம்மாவுக்கு ப்ரெஷர் கொடுத்து அந்த இடத்த இது பண்ணிட்டாங்க. ஸோ நோ நேர்மையா இந்த கேஸ் அணுகப்படலை அப்படின்றது இதுவும் ஒரு முக்கிய சாட்சியா இருக்கு. ஸோ ரெண்டாவது அந்த கர்னல் சொன்ன பாத்தீங்களா, அவர்களையும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தி பாத்தீங்கன்னா, இந்த வெடிமருந்து இவர் கலெக்ட் பண்ணான்னு சொல்றீங்களா, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? எந்த ஆதாரமே கிடையாது. அவர் அசம்பிள் பண்ணதுக்கான ஏதாவது சாட்சி இருக்கா? கிடையாது. அவர் வாங்கினதுக்கான ஏதாவது ஆதாரம் இருக்கா? சேமிச்சதுக்கான ஏதாவது ஆதாரம் இருக்கா? எதுவுமே கிடையாது. ஸோ இந்த பெண்மணிக்கும் வந்து எந்த ஆதாரமும் இல்லை, அவருக்கும் எந்த ஆதாரமும் இல்லை. நீங்க நிரூபிச்சதுல ஒன்னே ஒண்ணுதான், இந்த மாதிரி ஒரு குண்டு வெடிப்பு நடந்திருக்கு, இந்த குண்டு வெடிப்புக்கு இத்தனை பேர் இறந்துருக்காங்க, அதாவது ஆறு பேர் இறந்துருக்காங்க, நூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு வந்து படுகாயமாயிருக்கு, கை கால் போயிருக்கு, அவங்க வாழ்க்கையை இழந்திருக்காங்க அப்படின்றது தான் நீங்க ப்ரூஃப் பண்ணியிருக்கீங்க. மற்றபடி இன்னாருக்கு இந்த கேஸ்ல சம்பந்தம் இருக்கு அப்படின்றத நீங்க ப்ரூஃப் பண்ண தவறிட்டீங்க. ரெண்டாவது, இந்த அபினவ் பாரத் அப்படின்ற இந்த அமைப்பின் மூலமா வந்த நிதியினாலதான் இந்த குண்டு வெடிப்பை வந்து இவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, இதுக்கும் போதுமான ஆதாரம் இல்லை அப்படின்னு அவங்க சொல்லி, எதுக்குமே ஆதாரம் இல்லைங்க, நாங்க சொல்றோம் எதுக்குமே ஆதாரம் இல்லை, நீங்க வந்து சமர்ப்பிச்சதெல்லாம் பிறல் சாட்சி, நீங்க நிரூபிக்க தவறிட்டீங்க, அதனால அந்த அம்மாவை நான் ரிலீஸ் பண்றேன் அப்படின்னு கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் கழிச்சு இப்படி ஒரு தீர்ப்பை இவங்க வந்து கொடுத்துருக்கிறத பார்க்கும்போது இந்த நாடு எதை நோக்கி போயிட்டு இருக்கு, குறிப்பா எல்லாரும் நீதித்துறையை தான் வந்து நம்பிட்டு இருக்காங்க. இந்த இந்த சமயத்துல ஒரு நீதித்துறை இப்படியான ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கறது நம்மளுக்கெல்லாம் வியப்பா இருக்கு. இப்போ க நாட்டுல நியாயன்றதே கடைசியில இல்லையோ அப்படின்ற ஒரு பயம்தான் வருது. அவங்க அவங்க வந்து ரொம்ப தெளிவா சொல்றாரு, அந்த ஜட்ஜு வந்து ரொம்ப இதுவா சொல்றாரு. அதாவது முன்னாடி அமித்ஷா அவர்கள் பாராளுமன்றத்துல சொன்னார்ல, இந்துக்கள் தீவிரவாதிகளா இருக்க முடியாதுன்னு, இவர் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போது என்ன சொல்றாருன்னா, மதத்துக்கும் பயங்கரவாதத்துக்கும் சம்பந்தம் இல்லை, மதம் உங்களை பயங்கரவாதம் செய்ய சொல்லலை அப்படின்றார். இன்னும் எத்தனை பேர் இந்த மாதிரி மதத்தின் அடிப்படையில சொல்வீங்க? அவங்க இந்து இந்து சாமியார், அதனால அவங்க தீவிரவாதியா இருக்க முடியாது, அவங்களுக்கு வந்து துறவி, அதனால இந்த பைக் அவங்களுக்கு சொந்தமா இருக்க முடியாது. இதெல்லாம் ஒரு இதுவா நம்ம எடுத்துக்க முடியுமா? அவங்க இந்த இதே இந்த இடத்துல ஒரு முஸ்லீம் இருந்திருந்தாங்கன்னா இவ்வளோ சிம்பிளா நீங்க முஸ்லீம் அவர் அதை இந்த மாதிரி இருந்திருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க ரிலீஸ் பண்ணியிருப்பீங்களா? கிடையாதுல்ல. அப்போ இந்த நாட்டுல இந்துக்களுக்கு ஒரு நியாயம், அதுவும் குறிப்பா பாஜக ஆர்எஸ்எஸ் பின்னணியில இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு ஒரு நியாயம், முஸ்லீம்ஸ்களுக்கு ஒரு நியாயம், சிறுபான்மையருக்கு ஒரு நியாயம், தலித்துக்களுக்கு ஒரு நியாயம் போயிட்டு இருக்கு. இது எங்க கொண்டு போய் விட போகுதுன்னா நாட்டை அழிவு பாதையில கொண்டு போய் தான் விட போகுது. அது ரொம்ப தெள்ள தெளிவா நம்மளுக்கு தெரியுது.